தெரியும். யோசேப்புடைய சகோதரர்கள் என்ன பண்ணுனாங்க, அவரு சொப்பனம் கண்டு சொன்னது நிமித்தமாக அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, யோசேப்பு மேல பயங்கர கோபம் வருது. எப்படி இவன் நமக்கு மேல வந்துருவானா, இவன் காலுக்கடியில நம்ம போவோமா, இவன் கிட்ட நம்ம போய் வணங்கி நிற்போமா, நானும் நம்மளும் நம்மளோட தாய் தகப்பனும் போய் வணங்கி நிற்போமா, இவன் எப்படி இப்படி சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய தகப்பன் நம்ம எல்லாரையும் பார்க்கிலும் யோசேப்பை அதிகமாய் நேசிக்கிறாரே. இந்த அவ-, அவரை நேசிக்கிறதற்கு காரணம், அதை நேசிக்க நேசிக்க அவர் அப்பா அவர் அதிகமாய் நேசிக்கிறத பார்க்கும் போதே அவங்களுக்கு பொறாமை. எங்களை விட்டுட்டு அவன் மேல எதுக்கு இவருக்கு இவ்வளோ அன்பு, எவ்வளோ பாசம் அப்படின்னு அப்பவே அவங்களுக்குள்ளாக அந்த பகை வர வளர ஆரம்பிச்சது. அந்த பகை என்ன பண்ணுச்சுன்னா, யோசேப்பை அழிப்பதற்கும் யோசேப்பு மீது கொலை வெறிய கொண்டு வந்துச்சா. அவனை கொலை பண்ணணுங்கிற அளவுக்கு கூட பிறந்தவங்களுக்கே சிந்தனை வருது. காரணம் என்ன? பொறாமை. என்னை விட அவனை நேசிக்கிறாங்க, என்னை விட அவங்களுக்கு செய்யறாங்க, என்னை விட அவங்கள அதிகமா படிக்க வைக்கிறாங்க, என்னை விட அவங்களுக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி தராங்க, என்னை விட அவங்களுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி தராங்க, என்னை விட அவங்க, என்னை விட அவங்க, இப்படி நினைக்கிற நினைவு தான் கொலை வெறி வர அளவுக்கு தூண்டுகிற அளவுக்கு மாறி போனது. அன்றைக்கு யோசேப்பின் மீது அவங்க அவ்வளோ காரியங்களை செஞ்சாங்க. குழியில தூக்கி போட்டாங்க, கொலை பண்ண எத்தனை பண்ணுனாங்க, விற்று போட்டாங்க. ஆனாலும் யோசேப்பு மறுத்து பேசவும் இல்லை, எதிர்த்து நிற்கவும் இல்லை, பொறுமையோடு காத்திருந்தார். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
யோசேப்பினுடைய பொறுமை அந்த நாளிலே அவர் அந்த வ-, அந்த வாலிப நாட்களில் அவர் காத்துக்கொண்ட பொறுமைதான் அவரை வந்து எகிப்து தேசத்திற்கு அதிபதியாய் தேவன் மாற்றினார். அவர் நினைச்சு கூட பார்க்கல, அவர் அடிமையாதான் போனாரு, தாழ்த்தப்பட்டவராதான் போனாரு, சிறைச்சாலைகள்ல போட்டாங்க, செய்யாத தவறுக்கு குற்றம் சாட்டப்பட்டாரு, பொறுமையாக இருந்தார். அவர் யாருக்கிட்டையும் போய் தன்னை நியாயப்படுத்தவே இல்லை. நான், நான் கரெக்ட் தான், அவங்க மேலதான் தப்பு, என் அண்ணாங்க தான் இப்படி பண்ணாங்க, இவங்கனாலதான் நான் இப்படி சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். ஆனால் அவர் எகிப்து தேசத்தில் அதிபதியாக்கப்படுவதற்கு ஒரு குணாதிசயம் என்னன்னா, பொறுமையோடு காத்திருந்தார். கர்த்தர் தந்த தரிசனத்துக்காக, கர்த்தருடைய திட்டத்திற்காக பொறுமையோடு காத்திருந்ததினுடைய பலன்தான் அவர் எகிப்து தேசத்திலே உயர்த்தப்பட்டதற்கு காரணம். இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இப்படிப்பட்ட பொறுமையான குணங்களை நாம் வைத்திருப்போம் என்று சொன்னால், தேவன் நம்மை படைத்திருக்கிறார், சிருஷ்டித்திருக்கிறார், நம் மீது அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் நிறைவேறுகிற வரையிலும் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நமக்கு எதிரில் யார் வேணா வரலாம். ஒரு தேசத்தினுடைய ராஜா எதிர்ப்பா வரலாம், தேசத்தினுடைய ஆளுகை செய்கிறவர்கள் வரலாம், இல்ல பெரிய இப்போ நம்ம ஊழியம் செய்யறோம்னா நமக்கு முன்பாக பெரிய பெரிய ஊழியக்காரங்க வரலாம், மனிதர்கள் எ-, நம்முடைய சுற்றி இருக்கிறவர்கள் வரலாம். ஏன் நம்ம உடன் பிறந்தவர்கள், யோசேப்புக்கு உடன் பிறந்தவர்களே எதிரியா மாறி போனார்கள். நமக்கு உடன் பிறந்தவர்கள் கூட எதிரிகளாய் மாறலாம், நம்முடைய குடும்பம் எதிரா மாறலாம், நம்ம யாரை நம்பணுமோ அவர்கள் நமக்கு எதிரியா மாறலாம், நம்முடைய பெற்ற பிள்ளைகள் நமக்கு எதிரிகளாய் மாறலாம். பொறுமையோடு காத்திருப்போம் என்று சொன்னால் நமக்காக தேவன் வைத்திருக்கிற பலன் நிச்சயமாய் நம்மிடத்துல வரும். யோசேப்பு அவசரப்பட்டிருந்தாருன்னா, மனம் பதறி இருந்தாருன்னா, நான் வாலிப பையனா இருக்கேனே, என்னை மீது இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வருகிறதேன்னு சொல்லி எதிர்த்து போயிருந்தாருன்னா தேவன் அவர் மீது வைத்த திட்டம், அவருக்காக வைத்திருந்த உயர்வை.